பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி வகஃபா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியின் முஸ்தஃபா வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ மனிகதஃபா அம்மா பஅத். அரசாட்சி தனதாக்கி அதன் சாட்சி நபியாக்கி அழகாட்சி புரிகின்ற வல்ல இறைவனுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். அறிவிலியாயிருந்த நம்மை அறிவொளியாயாக்க அவனிலே அவதரித்த உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் இந்த இஸ்லாம் எனும் மலர் வாடிய மலராக இருக்கக்கூடாது, வாடாத மலராக கியாமத்து நாள் வரை இருக்க வேண்டும் என்பதற்காக தன் உதிரத்தை நீராய் பாய்ச்சிய உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும் அதன் பின் வாழ்ந்த இமாம்கள் நல்லடியார்கள் நம்மவர்கள். குறிப்பாக இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வை ஏற்பாடு செய்த அனைவரின் மீதும் அல்லாவின் கருணையும் நபியின் ஷஃபாத்தும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். மழலைகளின் பேச்சை கேட்க கூடியிருக்கும் மாணிக்கங்களே, உங்கள் அனைவருக்கும் என் உள்ளத்திலிருந்து துள்ளி வரும் இஸ்லாமிய காணிக்கையான அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மதுரையின் மங்கா புகழ் கொண்ட ஜே எம் எஸ் அரபி கல்லூரியும் அதன் முத்துக்களின் மாலையான சாதிகள் பேரவை நடத்தும் பேச்சு போட்டியில் உங்கள் தோழி எடுத்துக்கொண்ட தலைப்பு சமூக நீதி நாயகர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சமூக நீதி சமீப காலங்களில் நம் காதுகளில் ஓங்கி ஒலிக்கும் வார்த்தை சமூக நீதி. சமூக நீதி என்பது மனித சமூகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களுக்கும் சமவாய்ப்பு, நீதி மற்றும் உரிய மரியாதை வழங்கப்பட வேண்டும் என்ற கொள்கையை அடிப்படையாக கொண்ட ஒரு கருத்தாகும். அல்லாஹ் தன் வேதமான புனித குர்ஆனில் பதினாறாவது அத்தியாயத்தின் தொண்ணூறாவது வசனத்தில் கூறுகின்றான், இன்னல்லாஹ யாமுர் பில் அதில், திண்ணமாக அல்லாஹ் நீதி செலுத்தி வாழும்படி ஏவுகிறான். குர்ஆன் மனித வாழ்வின் எல்லா நிலையிலும் சமூக நீதியை போதிக்கின்றது. அந்த போதனையின் உருவமாய் திகழ்ந்தவர்கள் தான் சமூக நீதி நாயகர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா, இந்திய அரசியல் சாசன புத்தகத்தை பார்த்திருப்பீர்கள், படித்திருப்பீர்கள். அதன் முகப்புரையில் சோஷியல் ஜஸ்டிஸ், சமூக நீதி குறித்து பேசப்படுகிறது. Equality of status and of opportunity and to promote among them all. அனைவருக்கும் சமத்துவமும் வாய்ப்புகளும் அவர்களிடையே சகோதரத்துவத்தையும் மேம்படுத்துவதும். இதை ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன் வழிகாட்டி சமூக நீதிக்கு வித்திட்டவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டுமே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பூமி பந்தில் உதிப்பதற்கு முன்னால் சமூக நீதி சந்தி சிரித்தது. பிறப்பு, மொழி, இனம் மற்றும் நிறங்களை வைத்து ஏற்ற தாழ்வுகளை கற்பித்தார்கள்.
உதாரணமாக மனுஸ்மிருதி கூறுகிறது, பிரம்மாவின் தலையிலிருந்து பிறந்தவர்கள் பிராமணர்கள், எனவே அவர்கள் உயர்ந்தவர்கள். பிரம்மாவின் காலிலிருந்து பிறந்தவர்கள் சூத்திரர்கள், எனவே இவர்கள் தாழ்ந்த ஜாதி என்று சுமார் மூவாயிரத்தி நானூத்தி எண்பது ஜாதிகளாக பிரித்து ஏற்ற தாழ்வை கற்பிக்கின்றது. இதற்கெல்லாம் சாம நடித்தவர்கள் சமூக நீதி நாயகர் நபிகள் நாயகம் மட்டும்தான். நபி அவர்கள் தனது இறுதி ஹஜ்ஜின் போது நபி தோழர்கள் சங்கமித்திருந்த மக்கள் வெள்ளத்தில் யா அய்யுஹன்னாஸ், ஓ மக்களே, இன்ன ரப்பக்கும் வாஹிது, உங்கள் இறைவன் ஒருவனே, வ இன்ன அபாக்கும் வாஹிது, உங்கள் தந்தையும் ஒருவரே. பிறப்பு, மொழி, நிறம் போன்றவற்றை மையப்படுத்தி உயர்வு தாழ்வு கற்பிப்பதை வன்மையாக கண்டித்து சமூக நீதியை நிலைநாட்டினார்கள். கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா, இந்திய அரசியல் சாசனத்தை உருவாக்கி தந்த புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் கூறுகின்றார், பிறப்பால் உயர்வு தாழ்வு போக்கி மனிதன் மனிதனாக வாழ வழி செய்த முகமதை புகழ என்னிடம் வார்த்தைகள் கிடையாது என்றார். நபி அவர்கள் வருவதற்கு முன்னால் சமூக நீதிக்கு எதிராக எவ்வளவு கடுமையான குற்றங்கள் நடந்தது என்பதற்கு நஜ்ஜாஷி மன்னனுடன் ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உரையாடல் மிகப்பெரிய சான்று. அரசே, நாங்கள் அறியாமை காலத்தில் இருந்தோம், சிலைகளை வணங்கினோம், செத்த பிராணிகளை சாப்பிட்டோம், மானக்கேடான காரியங்களை செய்தோம், உறவுகளை துண்டித்து அண்டை வீட்டாருக்கு கெடுதிகளை விளைவித்து வந்தோம். யகுல் கவியோ மின்னல் ஐஃப, எங்களில் உள்ளவர்கள் எளியோரை வலியோர்கள் அடக்கி வந்தனர் என்றார்கள். இப்படி ஒரு சவாலான காலத்தில் தான் நபி அவர்கள் சமூக நீதிக்கான நாயகராக உதித்தார்கள். வலியவனுக்கு ஒரு நீதி, எளியவனுக்கு ஒரு நீதி என்ற பாகுபாட்டுக்கு எதிராக கடும் கோபம் கொண்டார்கள். அரேபிய வம்சத்தின் உயர்ந்த குலத்தை சார்ந்த ஃபாத்திமா என்ற பெண் மீது திருடிய குற்றத்துக்கான தண்டனையை நிறைவேற்ற முற்பட்ட போது உயர்குல தலைவர்கள் தண்டனையை தடுக்க முயன்றார்கள். அப்பொழுது நபி அவர்கள் அறச்சீற்றம் அடைந்தார்கள். மனிதர்களே, உங்களுக்கு முன் வாழ்ந்த சமுதாயத்தினர் உயர்ந்தவன் திருடினால் விட்டு விடுவார்கள், பலகீனமானவன் திருடினால் தண்டனையை நிறைவேற்றுவார்கள். இதன் காரணமாகவே அழிந்து போனார்கள். லவ் அன்ன ஃபாத்திமத பின்த முஹம்மதின் சரக்கத்து லக்கதாத்து எதுஹா, அல்லாவின் மேல் ஆணையாக இந்த முகமதின் மகள் ஃபாத்திமா திருடினாலும் அவரது கையை நானே வெட்டுவேன் என்றார்கள். இப்படி கூறும் நெஞ்சுரம் நபியவர்களுக்கு மட்டுமே உண்டு. அதனால் தான் அவர்களை சமூக நீதி நாயகர் என்று நாம் கூறுகின்றோம். காலத்தில் கண்ணியம் கருதி என் உரையை முடிவுக்கு கொண்டு வருகிறேன். புனித மிகு ஹஜருல் அஸ்வத் கல்லை காபாவின் சுவற்றில் யார் எடுத்து வைப்பது என்று கருத்து மோதல் வந்த போது ஒரு விரிப்பின் மீது ஹஜருல் அஸ்வத் கல்லை வைத்து அனைவரின் கரத்தின் மூலமாக தூக்கி வைத்து அனைவருக்குமான சம வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து சமூக நீதியை நிலைநாட்டினார்கள்.
மனிதர்களுக்கு மத்தியில் மட்டுமல்ல, நம்மை போன்ற ஒரு சமூகமாய் வாழக்கூடிய விலங்குகள், பறவைகளை துன்புறுத்துவதை விட்டும் தடுத்து ஜீவராசிகளுக்கு மத்தியிலும் சமூக நீதியை நிலைநாட்டினார்கள். இந்த உலகத்தில் மட்டுமல்ல, நாளை மறுமையிலும் அநீதி இழைக்கப்பட்ட சமூகத்திற்கு நீதியை பெற்றுத் தருபவராக இருப்பார்கள் என்று நமக்கு நபிமொழிகள் கூறுகின்றது. எனவே வரலாற்றில் சமூக நீதி நாயகர் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டுமே என்று கூறி என் உரைக்கு திரையிடுகிறேன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.